வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king two. இப்போ எல்லாருமே சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்ததில்ல. அதோடைய மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்குக்கும் ஜே ஊசோக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்திருக்கும். jey uso இதில் தோற்று போயிட்டாருங்க. Punk new heavy weight champion ஆகிட்டார். ஆமாம், அதுக்கான ரீசன் என்ன? ஒரு சில காரணங்கள் இருக்குது, முக்கியமான காரணங்கள் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் முதல் முதலாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வந்து seth Rollins உடையது. seth Rollins க்கு இன்ஜுரி ஆகிட்டு அதனால் அந்த டைட்டிலை வெக்கேட் பண்ணிட்டாரு. கடைசி கண்டெண்டராக ஜே ஊசோயும் சிஎம் பாங்கும் தான் இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள பர்சனலி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி தான் டபிள்யூ வந்து ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. சம்மர் ஸ்லாமில் யாராலுமே நெருங்க முடியாத குந்தர் கூட மோதி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி ஒரு மூமெண்டமை ரசிகர்கள் முன்னாடி கிரியேட் பண்ணார். ஆனால் அந்த நேரத்தில் cm punk வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறத காட்டிலும் seth Rollins heavy weight champion ஆகணும், விஷன் டீமை பெருசாகணும், seth Rollins ஓட ஸ்டோரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால சிஎம் பாங்கை பலியாடாக்கி அந்த நேரத்தில் seth Rollins heavy weight champion ஆக்கிட்டாங்க. உண்மையிலேயே அந்த நேரத்தில் சிஎம் பாங்கை பாராட்டலாம். ஏன்னா டபிள்யூல வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவர் ஏடபிள்யூ பக்கம்லாம் போனார். கிட்டத்தட்ட பத்து வருஷம் ரெஸ்லிங் பண்ணாமல் கூட இருந்தார். அப்படிப்பட்ட cm punk ஸ்டோரிக்காக இந்த ஸ்டோரி நல்லா இருக்குது, கண்டிப்பாக seth Rollins வந்து சாம்பியனானா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு seth Rollins பக்கம் அந்த டைட்டில் கொடுத்த விஷயம்லாம் ரொம்ப பெரிய நல்ல விஷயம். ரசிகர்கள் மத்தியில் சிஎம் பாங்குக்கு மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே வந்தது. ஒரு ஸ்டோரிக்காக இந்த ஸ்டோரி லைன் பண்ணால் டபிள்யூ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக cm punk எடுத்த முடிவு சரியானது அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. அதுக்கப்புறமா seth Rollins கூட பல தடவை மோதியும் தோத்து போயிட்டே இருந்த C M Punk Saturday night main event, அதாவது இன்னைக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு கிடச்சிது. ஆக்சுவலி அவர் seth Rollins கூட தான் மோத வேண்டியது. ஆனால் seth Rollins க்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஏஇடபிள்யூ ஹெவி வெயிட் சாம்பியன், இதை தவிர்த்து யூஎஃப்சி பக்கம் போயிட்டு ஒரு கலக்கு கலக்குனது. ஆமாம், கலக்கு எங்கே கலக்குனாரு, அங்கே தோத்து தான் போனார். பட் இருந்தாலும் யூஎஃப்சி சைட்லாம் போனார்ல. இப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவான் டபிள்யூல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்க மற்ற ரெஸ்லர்ஸோடைய வளர்ச்சிக்காக மட்டுமே இருந்திருக்காரு அப்படிங்கிறத கேட்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். சீனா கூட தோத்தது, சம்மர் ஸ்லாமில் தோத்தது, ஈவன் எக்ஸட்ரா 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 நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய தோல்விகளை மட்டுமே cm punk பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துக்கிட்டே இருந்தார். பட் இருந்தாலும் அவருக்கு ஃபைனலாக இன்னைக்கு இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கொடுத்துருக்குறாங்க. ஜே ஊசோக்கும் சிஎம் பங்குக்கும் நடக்கும்போது எனக்கு என்ன டவுட் தெரியுமா? இதில் டபிள்யூ வந்து jey uso பக்கம் போயிடுவாங்களோ அப்படிங்கிறதான் டவுட்டு. ஏன்னா ஜே ஊசோக்கும் சிஎம் பங்குக்கும் ரெண்டு தடவை raw ல நடந்திருக்குது. இரண்டு முறையுமே cm punk வந்து ஜே ஊசோவை பின் பண்ணி வின் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ பார்த்தீங்கன்னா jey uso-வை ஒரு பெரிய ஆளாக காட்டணும், ஒரு ஃப்யூச்சர் ஆஃப் the wrestling கம்பெனியாக காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் cm punk பலியாடு ஆக்கிட்டு jey uso-வை வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு மட்டும் இல்லை, பல ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கும் இருந்தது. jey uso-லாம் ஹெவி வெயிட் சாம்பியனுக்கு மெட்டீரியல் இல்லையாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி நான் சொல்ல மாட்டேன். jey uso heavy weight championship ஒரு தடவை வின் பண்ணிட்டார், அத்தோட மூமெண்ட் முடிஞ்சுது. கோஃபி ஒரு தடவை சாம்பியன் ஆனார், மூமெண்ட் முடிஞ்சுது. அதே போல தான் jey uso மீண்டும் சாம்பியன் ஆகிறதுக்கு அதுக்கு காரணமும் இல்லை, அர்த்தமும் இல்லை. சிஎம் பாங்கோ ரோமன் ரெயின்ஸோ மற்றவங்களோ யார் கோடி ரோட்ஸோ சாம்பியன் ஆனால் அவங்க ஹெவி வெயிட் மெட்டீரியல் ஓகே. ஆனால் jey uso-விடம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு ஃபீலிங் கொடுத்தது தெரியுமா? அவர்கிட்ட ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் இருந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கொடுத்தது. இவராக இருக்கட்டும், ஏன் குந்தர் கூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் அளவுக்கு தான் வச்சுருந்தார். seth Rollins-ஓ டேமியன் பிரீஸ்டோ அல்லது இப்போ நம்ம drew McIntyre-ஓ அல்லது இப்போ cm punk champion ஆனது கூட நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி மூமெண்ட்டை jey uso பண்ணலை. jey uso-க்கும் cm punk-க்கும் நடக்கிற மேட்ச்சு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு ஹேட் ஆச்சு. ஈவன் jey uso ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டராக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாரு அப்படின்னு சொன்ன உடனே ஃபேன்ஸ் நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் தேவையா? எல்ஏ நைட்டுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஃபேன்ஸ் முழுக்க இப்போ எல்ஏ நைட் பக்கம் போயிட்டாங்க. எதுக்காக jey uso win பண்ண வச்சாங்க? எல்ஏ நைட்டுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், எல்ஏ நைட்டு வாய்ப்பு கொடுத்துருக்கலான்னு. மெனி ஃபேன்ஸுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். jey uso-க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. டபிள்யூடபிள்யூ ஒருவேளை seth Rollins ஹெவி வெயிட் சாம்பியனாக வச்சிருந்தா seth Rollins-க்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் சம்மர் ஸ்லாமில் ஒரு மேட்சை பா நடத்தி அழகு பார்த்திருப்பாங்க. ஆனால் seth Rollins-க்கு இன்ஜுரி ஆயிட்டு அதே நேரத்தில் jey uso-க்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி யாருக்கு ஆளுமை அதிகம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டு இருந்தது. ஒருவேளை இந்த மேட்ச்சில் jey uso heavy weight சாம்பியனாக இருந்தால் ஜிம்மி ஊசோவும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தனக்கான வாய்ப்பு கிடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்காரா? So Jimmy Uso, Jey Uso, Roman Reigns இவங்க மூணு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன் கிரியேட் ஆகி இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடந்திருக்கும். ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அது cm punk champion ஆக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் சரியான முடிவுங்க. இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்காக cm punk வந்ததுக்கு அப்புறமா நிறைய உழைச்சிட்டாரு, ஈவன் நிறைய தோத்துட்டாரு. அவருக்கு கண்டிப்பாக இந்த வெற்றி தேவை. சீனா கூட ஒரு மேட்சாக இருக்கட்டும், seth Rollins கூட தோத்ததாக இருக்கட்டும், wrestlemania-வில் தன்னுடைய ஃபஸ்ட்டு மெயின் இவெண்ட்டில் தோத்தது, நிறைய அர்ப்பணிச்சிட்டாரு. ஆனால் jey uso இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவருக்கு நல்ல இயராக இருந்தது. ராயல் ரம்பிள் வெற்றி, wrestlemania வெற்றி, ஸோ அவருக்கு சம்மர் ஸ்லாம் வெற்றி. ஸோ ஓரளவுக்கு இந்த ரெஸ்லிங் கெரியர் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா இருந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். பட் ஆனால் cm punk அப்படி இல்லை. ஏஇடபிள்யூலேருந்து டபிள்யூ வந்ததுக்கப்புறமா கோடி ரோட்ஸை மாதிரியோ இப்போது எக்கச்சக்க ஏஇடபிள்யூ ரெஸ்லர்ஸ் டபிள்யூ இருக்கிறாங்க, சாம்பியனாக இருக்கிறாங்க, பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்குது. அந்த வாய்ப்பு cm punk அவ்வளோ சீக்கிரம் டபிள்யூ கொடுக்கல, அதுக்கான நேரம் வந்ததுக்கப்புறமா கொடுத்துருக்குறாங்க.
cm punk W இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கொடுத்ததுக்கான காரணம் அவரோட அர்ப்பணிப்பு தான். டபிள்யூபிள்யூல வந்ததுக்கப்புறமா ஒரு டைட்டில், ஆக்சுவலி அவர் டபிள்யூபிள்யூக்கு வரும்போதே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறதுக்காக seth Rollins கூட தான் வந்தார். அப்போ அவருக்கு இன்ஜுரி ஆனதுனால அது நடக்காமல் போயிட்டு, இல்லாட்டா அப்போவே அவர் சாம்பியன் ஆயிருப்பார். ஸோ அந்த க தடங்கள் எல்லாம் தள்ளி போய் தள்ளி போய் இப்போ ஒரு கையில் கிடச்சிருக்குது. அந்த நேரத்தில் jey uso வை மீண்டும் சாம்பியன் ஆக்குனா கண்டிப்பாக ரசிகர்கள் ஹேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், cm punk வின் பண்ணது இது மொதல் தடவை இல்லை, ஏழாவது தடவையோ எட்டாவது தடவையோ. அப்போ கூட ரசிகர்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கிறாங்க. ஏன்னா இது சிஎம் பங்குக்கு வெற்றி தேவை. ஆனால் jey uso மொத மொத ஹெவி வெயிட் சாம்பியனான ரெஸில்மேனியாலேயே ஹேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த டைமில் அவருக்கு அந்த சாம்பியன்ஷிப் தேவையில்லை. cm punk heavy weight champion ஆனதுக்கு முக்கிய காரணமே அவருடைய அடுத்தடுத்த ஸ்டோரியில் என்ன இருக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னது தான், jey uso Roman Reigns பக்கம் போகிறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் ஒன்று ஹெவி வெயிட் டைட்டிலாக இருக்கணும், அல்லது அவருடைய ஹீல் கேரக்டருக்கான ஹிண்டிங்காக இருக்கணும்னு. ஜிம்மி ஊசோவோ அல்லது Roman Reigns வந்து இந்த மேட்ச்சில் jey uso தோப்பார் நினச்சோம். ஆனால் நேரடியாக தோற்று போயிட்டார். தோற்று முடிச்சதுக்கப்புறமா jey uso ஒரு வில்லன் ரெஸ்லருக்கான லுக்கை கொடுத்துருப்பாரு. jey uso முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் கேரக்டராக மாறிட்டு இருக்காரு. Roman Reigns jey ஊசோக்கான ஸ்டோரிக்கான ஒரு அடித்தளமாக இருக்கலாம். ஏன்னா Roman Reigns மீண்டும் ஹீல் கேரக்டராக இப்போ மாற போகிறது இல்லை. ஜிம்மி ஊசோ ஆல்ரெடி ஃபேமிலிக்குள்ளே பிரேக் பண்ணி ஆகிட்டார். ஸோ jey uso தான் ஆனது கிடையாது. ஸோ jey ஊசோவை ஒரு ஹீல் கேரக்டர் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ jey uso பக்கம் போயிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வருங்காலங்களில் jey uso ஹே ஹீல் கேரக்டர் பண்ணி மேபி மீண்டும் cm punk கூட மோதுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அண்ட் cm punk champion ஆனது உங்களுக்கு திருப்தியா? jey uso தோற்று போனது உங்களுக்கு அதிருப்திகள் இருந்தால் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப்.